ஹலோ, 26 ஜனவரி 2025. அன்பார்ந்த தேசிய தலைவர்களுக்கும் மாநில தலைவர் திரு அண்ணாமலைஜி அவர்களுக்கும் ஒரு சில உண்மைகள் வெளிப்படணும். நம்ம தமிழ்நாட்டு பிஜேபி கட்சியில் நடந்த தேர்தல், உட்கட்சி தேர்தல், கிளை அளவிலிருந்து கிளை, மண்டலம், மாவட்டம் அளவிலிருந்து பார்த்திங்கன்னா பல முறைகேடுகள் நடந்திருக்கு. இது வந்து கேசவ விநாயகம்ஜி அவங்க டீம் வந்து 3 மாதம் முன்னாலேயே இதை கரெக்டாக பிளான் பண்ணிவிட்டு அவரும் சொல்லிட்டார், எல்லாம் இது வந்து அடுத்த முறை நான் பதவியில் இருக்க மாட்டேன், நீங்கள் உங்கள் உங்கள் பதவிகளெல்லாம் சேஃப்கார்டு பண்ணிங்க, நீங்கள் சம்பாரிச்சதை வச்சுட்டு கொஞ்சம் வேணால் பணம் கொடுத்துட்டு ஒன்றியம் கிளை இதெல்லாம் உங்கள் சைடில் சேர்த்துட்டு உங்கள் ஆளுங்களை சேர்த்து அதே மாதிரி உங்கள் ஆளுங்களை மண்டல தலைவர் வர்ற மாதிரி பண்ணிவிடுங்க. அந்த மண்டல தலைவர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு சார்பாக உங்களையோ இல்லாட்டி உங்களுக்கு சார்ந்த மற்றவர்களே வேட்பாளர் இது மாவட்ட தலைவர் ஆகிற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு நீங்கள் மாநில தலைவருக்கு அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கரெக்டாக பிளான் பண்ணி அண்ணாமலையை எப்படியாவது காலி பண்ணிடணும், இந்த இதிலிருந்து தமிழ்நாடு பிஜேபிலேருந்து அவர் எடுத்துடணும், எடுத்துகிட்டு வேறு ஒருத்தர் போடணும், அவங்க சாதகமான ஆளை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. இப்போது கிளையில் பார்த்திங்கன்னா உறுப்பினர் சேர்க்காமையே இப்போது ஒரு சில இதில் வந்து 100 சிம் கார்டு வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு மிஸ்கால் கொடுக்குறது, அந்த சிம் கார்டு அந்த இதிலிருந்து மிஸ்கால் கொடுத்து உறுப்பினர் சேர்த்துருக்காங்க. அப்புறம் வந்து ஓட்டர் லிஸ்ட்லேருந்து அட்ரஸ் வாங்கிட்டு அந்த அட்ரஸ் வாங்கி ஃபில்அப் பண்ணிவிட்டு தீவிர உறுப்பினர் பண்ணுறது ரொம்ப கூதல் வேலை நடந்திருக்கு, ரொம்ப குளறுபடிகள் நடந்திருக்கு, ரொம்ப ஃப்ராட் வேலை நடந்திருக்கு கிளை லெவல்லே. அதுக்கப்புறம் மண்டல தலைவரில் அங்கே கூட அதே மாதிரி நடந்திருக்கு. எல்லா இடத்துலையும் பணம் விளையாடி இருக்குது, எல்லா இடத்துலையும் பணம் பண்ணிட்டாங்க எல்லாம். கேசவ விநாயகம்ஜி, சக்கரவர்த்தி நாயுடு தேர்தல் அதிகாரி, அவர் சார்ந்த ஒரு சில தேர்தல் பார்வையாளர் போகிறவங்க அவங்கெல்லாம் ஒரு சிலர் வந்து எல்லாருமே நம்ம குறை சொல்ல முடியாது, பல பேர் வந்து ஒரு மீடியேட்டர் மாதிரி ஒரு புரோக்கராக இது பண்ணியிருக்காங்க. நெகோஷியேட் பண்ணிவிட்டு மாவட்ட தலைவர்கள்லாம் பார்த்திங்கன்னா 10 லட்சம், 25 லட்சம், 35 லட்சம், ஒரு சில மாவட்டத்திலாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 பேர் ஒன்றா சேர்ந்து 10 10 லட்ச ரூபா போட்டு 1.5 கோடி அளவில் போயிருக்கு. அது மாதிரி ஒரு இதுவரையும் ஒரு 10-15 கோடி வந்து டெஃபினட்டாக மொபிலைஸ் பண்ணியிருப்பாங்க. பெனிஃபிஷியர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேசவ விநாயகம்ஜி, சக்கரவர்த்தி நாயுடு அவங்களோட சார்ந்த மற்ற தலைவர்கள்லாம் இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க டெஃபினட்டாக.
இப்போது ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு 25 பேர் கொடுத்துருக்காங்க. அதாவது சிறப்பாக செயல்படக்கூடிய மாவட்ட தலைவர்கள் யார் யாருன்னு சொல்லிட்டு ஒரு 25 பேருக்கு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து அந்த லிஸ்ட்டை கன்சிடர் பண்ணி அவங்களும் வேட்பாளராக நியமித்து அவங்களுக்கு இது பண்ணுற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணலான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க அந்த லிஸ்ட்டு இருக்கும் யாருமே கன்சிடர் பண்ணலை. இவங்க வந்து இவங்க சார்ந்த இவங்க சேர்ந்த ஆளுங்களை மட்டும் போட்டிருக்காங்க. இவங்க சாதகமாக இருக்கிற ஆளுங்களை மட்டும் போட்டுட்டு நயினார் நாகேந்திரன் அவரை வந்து அடுத்த மாநில தலைவராக பண்ணிவிட்டு அப்புறம் கூட்டணி கட்சி இதுக்கெல்லாம் ஆல்ரெடி அவங்க வந்து டிஸ்கஷனில் இருக்கிறத எதிர்கட்சியோட டிஸ்கஷனில் இருக்கிறாங்க. நம்ம தலைவருங்க எதிர்கட்சியோட டிஸ்கஷனில் ஆல்ரெடி இருக்கிறாங்க. இருந்துட்டு எல்லாம் இவருக்கு அகேன்ஸ்டாக ஒர்க் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு செஞ்சுட்டு வர்றாங்க. இப்போ மாவட்ட தலைவருங்கெல்லாம் நியமித்ததெல்லாம் கூட ஒருத்தர் கூட வந்து அண்ணாமலைக்கு ஓட்டு போடுற வாய்ப்பு கிடையாது. கொஞ்சம் பேர் போடலாம், மற்றவங்கெல்லாம் வந்து அவங்க நியமித்த மற்ற மாவட்ட தலைவர்கள் எல்லாரும் கேசவநாயகம் ஆளுங்க, நயினா நாகேந்திரனுக்கு அவர் யார் கை காட்டுறாரோ அவங்களுக்கு ஓட்டு போடுற ஆளுங்க தான் அவங்கெல்லாம். மற்றவங்களாம் ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ அண்ணாமலைக்கு டெஃபினட்டாக ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அவர் தேர்ந்தெடுத்த ஆளுங்க யாரும் இல்லை இதில். ஏன்னா வந்து தேர்தல்னு சொல்கிற முறையில் அங்கே முறைகேடுகள் பண்ணிகிட்டே தேர்தல் நடத்தி இதுவரை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ பாருங்கள், 3 பேரை செலக்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. எதுவுமே சம்மந்தமே இல்லாமல் மாவட்ட பக்கம் திரும்பி பார்க்காத ஆளுங்கள்லாம் வந்து அவங்களுக்கு மாவட்ட தலைவரை கொடுத்துருக்காங்க. 35 லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டு இப்போ இதில் செங்கல்பட்டு தெற்கு அவர் மாவட்ட தலைவருக்கு கொடுத்துருக்காங்க, மாவட்ட தலைவர் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. காஞ்சிபுரம் கூட அதே மாதிரி தான். அப்புறம் வந்து ஈரோடு, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பணம் விளையாடி இருக்குது, அப்புறம் வந்து நம்ம இருக்கிற தொண்டர்கள்லாம் ரொம்ப அதிருப்தியாக இருக்காங்க, யாருக்கும் திருப்திகரமாக இல்லை. அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கிறதா அவங்களாம் சைட்லைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து மொத்தம் எதிர்கட்சியோட மேபி எதிர்கட்சி கூட கொஞ்சம் பணம் கொடுத்து இது மாதிரி பணம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து நில்லுங்க, எங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அது மாதிரி கூட ஒரு வேலை நடந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது டெஃபினட்டாக. இது வந்து கட்சியை வந்து கம்ப்ளீட்டாக எதுவும் காலி பண்ணுறதுக்காக ஒரு பிளான் பண்ணிவிட்டு செய்கிறாங்க எல்லாம். அது வந்து நம்ம தலைவர்களும் அதை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. தலைவர்களை வந்து அவங்க பழைய முறைப்படியே நம்ம வருமானத்தை வரணும், அது பண்ணால் அந்த இதில் தான் பார்க்குறாங்க தவிர கட்சியை வளர்க்கணும், தொண்டர்களுடைய ஆதங்கம் என்ன இருக்குது, அவங்களுடைய ஒருங்கிணைத்து செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அப்ரோச்சே இல்லை. ஆர்எஸ்எஸ் வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க. மேலளவில் வரையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க இந்த மேட்ரு. அண்ணாமலை வந்து முடிஞ்ச வரையும் காலி பண்ணிவிட்டு வேறு யாராவது நியமிச்சுட்டு அவரை வந்து வேணும்னா சென்ட்ரலில் அவருக்கு அனுப்பிச்சிட்டு வேறு யாரும் நியமிச்சுட்டு இவங்க கூட்டணி கட்சி அது இதுன்னு சொல்லி பேசி அங்கே ஒரு 10-15 சீட் கொடுப்பாங்க கூட்டணி கட்சியாக இருந்தால். அது மாதிரி இது பண்ணிவிட்டு அப்படியே வண்டி ஓட்டிகிட்டு போயிடலாம். அப்புறம் கொஞ்சம் பணமும் அவங்க மொத்தமாக கொடுத்துருவாங்க. கூட இவ்வளோ இவ்வளோ சீட்டு தான் மொத்தமாக இவ்வளோ பணம் கொடுத்துருவாங்க. போன முறை கூட 20 சீட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கும்போது 250 கோடி எதிர்கட்சி கொடுத்தாங்க. அதையெல்லாம் 5 பேர் போனாங்க. அந்த 5 பேர் பங்கிட்டு எடுத்துக்கினாங்க. அது 50-50 கோடி எடுத்துட்டாங்க. அதனால் அதே மாதிரி இங்கும் நடக்கும். அதனால் கீழே இருக்கிற தொண்டர்கள் வந்து இதனால் ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கான். அவங்க எல்லாம் வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அண்ணாமலை வந்து அவர் நியமிக்க அவர் மாநில தலைவராக வரலன்னா பல பேர் கட்சியை விட்டு வெளியே போகிறாங்க, அவ்வளோதான். உள்ளே இருக்கிறவங்கன்னா இவங்க சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க, கொள்ளடிக்கிற அந்த கூட்டம் மட்டும் இருக்கும் தவிர மற்ற தொண்டர்கள்லாம் பல பேர் ஒதுங்கிட்டாங்க. இப்போ ஆல்ரெடி ஒதுங்கிட்டாங்க, ரொம்ப பேர் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க. அது வந்து ஏதோ ஒரு மீட்டிங்கில் கூட கேசவநாயகி சொன்னாராம், இங்கே கம்ப்ளைண்ட் எழுதுங்களா எழுதுங்க, 4 முறை படிங்க, அழு வந்து அழுந்துருங்க, மறுபடியும் வந்து அதை நீங்கள் தலைமையில் வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருக்காரு ஒருத்தர் எங்கிட்ட சொல்கிறார். அது மாதிரி அதை வந்து 4ஆக கீச்சு பீஸ் பீஸாக பண்ணிவிடுங்க, பண்ணிட்டு தலைமையில் வச்சுட்டு காலடியில் போட்டுருங்க, கேசவநாயகம் கீ சமர்ப்பணம்னு போட்டுருங்க, அவ்வளோதான். எங்களால் எதுவும் அசைக்க முடியாது, எங்களால் எதுவும் மாற்ற முடியாது, யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ திமிரா அந்த ஆள் பேசுகிறாங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிற மாவட்ட தலைவர்கள்லாம் நியமித்த ஆளுங்கள்லாம் கூட அப்படி தான் இருக்காங்க. அந்த திமிரில் தான் பேசிகிட்டு இருக்காங்க எல்லாம். ஏன்னா அவங்களாம் ஆல்ரெடி நயினா நாகேந்திரனுக்கு இல்லாட்டி மற்றவங்க யார் அவங்க பிளான் பண்ணி வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுற மாதிரி ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து 3-4 மாதமாக இந்த பிளான் நடந்துகிட்ருக்கு. அது தகுந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையும் கரெக்டாக கட்டுப்பாட்டோடு எடுத்துன்னு கீழேருந்து ஆரம்பித்து அங்கேருந்து ஆரம்பித்து இந்த ஃப்ராடு வேலை அங்கேருந்து ஆரம்பிச்சுட்டு என்ன தீவிர உறுப்பினர் படிவுமே ரொம்ப பேருக்கு கொடுக்கல. அதனால் யார் யார் சாதகமாக இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் அந்த படிவம் கொடுத்துட்டு எங்கெங்கே முடியுமோ இங்கே பாருங்கள். இப்போ வட தமிழ்நாடு பார்த்திங்கன்னா கவரிங் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், தருமபுரி, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுப்பாளர் கேசவநாயகனுடைய சாதகமான ஒரு பொறுப்பாளர் வேலூரை சார்ந்தவர் அவர், அவர்கிட்ட அந்த இன்சார்ஜை கொடுத்துட்டாங்க. அவர் வந்து எல்லார்கிட்டையும் நெகோஷியேட் பண்ணி இங்கே இது ஒசூர் கிருஷ்ணகிரி வந்து வேலூர் போயிருக்காங்க. அவர் பார்த்து பேசிட்டு கேசவநாயகம் கூட பேசிட்டு டீல் முடிச்சுட்டு எவ்வளோ பணம் எல்லாம் கொடுத்துட்டு அந்த அந்த ஆளுங்க தான் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆளுங்க தான் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது யார் யார் இதில் இன்வால்வ், இப்போது அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு யார் யார் நான் மென்ஷன் பண்ணுறேன்னு அவங்களுக்கு நல்லா புரியும். அதனால் இது மாதிரி வந்து பணம் விளையாடி இருக்குது. ஒரு 10-15 கோடிக்கு மேலே விளையாடி இருக்குது பணம். ஆல்ரெடி வந்து சக்கரவர்த்தி நாயுடு அவர் இதில் ஃப்ராடு வேலை பண்ணியிருக்கார். நம்ம பாஜக அலுவலகம் 15 அலுவலகம் இருக்குது. அதில் வந்து சைட்டிலிருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் வந்து அங்கே ஃப்ராடு வேலை நடந்திருக்கு. அங்கே பல கோடிகள் அடிச்சிருக்காங்க. அங்கே எல்லாம் கூட்டு கொள்ளை தான், கூட்டு கொள்ளை. இந்த ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால அண்ணாமலைஜி வந்து முடிஞ்ச வரையும் அவர் டைரெக்டாக அறிவிச்சாங்கன்னா, தேர்தல் வைக்காமல் அறிவிச்சாங்கன்னா, அறிவிச்சிட்ட பிறகு அவர் தலைமை பொறுப்பை மாநில தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அந்த ஃபுல் பவரில் வந்து இதை ஆப்ரேட் பண்ணாருன்னா ரொம்ப பேர் இப்போ இருக்கிற மாவட்ட தலைவர் ரொம்ப பேர் மாற்றப்பட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படக்கூடிய ஆளுங்க கிடையாது. அவங்க இன்னும் பணம் கொடுத்துட்டு பணம் இன்னும் சம்பாதிக்கிறது தான் வந்திருக்காங்க. 35 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு ஒருத்தன் வரான்னா 3.5 கோடி ரூபாய் 10 மடங்கு அவனுக்கு தேவை. 10 மடங்கு அவன் வந்து 3.5 கோடி ரூபாய் அவன் இது பண்ணிடணும், சம்பாதிக்கணும். அந்த பேசிஸ்லாம் வந்திருக்காங்க. கட்சி வளர்க்கணுமோ இது பண்ணுற அந்த ஐடியாவே கிடையாது. அதனால் வந்து முறைகேடுகள் பிளான் பண்ணியே செஞ்சுருக்காங்க. அதனால் வந்து இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும். அண்ணாமலைக்கு டெஃபினட்டாக இது வந்து தெரிஞ்சிருக்கும். நமக்கே வந்து சாதாரண ஒரு தொண்டனுக்கே இவ்வளோ தெரியும் போது அவருக்கு வந்து உளவுத்துறையெல்லாம் மூலமாக பல விஷயங்கள் அவருக்கு தெரியும். என்னென்ன நடந்திருக்கு அதுவும் அவருக்கு தெரியும். ரொம்ப தொண்டர்கள் வந்து ரொம்ப மனவேதனையோடு இருக்காங்க. அதனால் தொண்டர்கள் வந்து மக்களுடைய சப்போர்ட்டு அண்ணாமலைக்கு இருக்குது, மோடிக்கு இருக்குது, அமித்ஷாவுக்கு இருக்குது, ஜேபி நட்டாக்கு இருக்குது, தமிழ்நாடு மக்கள் சப்போர்ட். ஆனால் உள்ளே இருக்கிற இடையில இருக்கிற நிர்வாகிகள் அவங்களுடைய சப்போர்ட் இங்கே இல்லை. அவங்க தான் எல்லாம் கெடுக்கிறாங்க. எதிர்கட்சியோடு கை கோத்துக்கிட்டு எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்காங்க. மாமூல் வாங்குறது, கல்குவாரியில் மாமூல் வாங்குறது, மணல் கொள்ளையில் மாமூல் வாங்குறது, எல்லா போஸ்ட்டும் விற்கிறது, ஒரு போஸ்ட்டை 5 முறை விற்கிறது. ஒருத்தன் வந்து மெனு கார்டு மாதிரி போட்டு ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு போட்டு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு அந்தந்த போஸ்ட்டுக்கு அந்த அமௌண்ட் வாங்குறாங்க. அந்த பணம் இருக்கிற வரையும் அவங்கள யூஸ் பண்ணிவிட்டு அவனை கரும்பு செக்க மாதிரி தூக்கி போட்டு இன்னொரு ஆளுங்க அந்த பதவி கொடுத்து அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. இது மாதிரி வேலை, இந்த வேலை நடந்துகிட்ருக்குது. தில்லாலங்கடி வேலை செஞ்சிட்ருக்காங்க இவங்க. அப்படி இருக்கும்போது கட்சி எப்படி வளரும், எப்படி வெற்றி அடையும்? இதெல்லாம் நம்ம ஒரு யோசிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இது வந்து கட்சி வளரணும், வெற்றி அடையணும், கூட்டணி இதெல்லாம் நம்ம மேலே தலைவருங்க பார்த்துக்குவாங்க. அது அந்த நேரத்தில் தேர்தல் அப்போ பேச வேண்டிய மேட்ரு அது. ஆனால் கட்சி இப்போ வளரணும். இப்போவே வந்து இந்த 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 ஃப்ராடுங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு எல்லாம் ஒரு கூட்டணியாக இது பண்ணிட்டு பண்ணாங்கன்னா, இப்போ யாரோ ஒருத்தர் கேட்குறாங்க, சார் அவர் எப்போ சமர்ப்பணம் ஆவாருன்னு சொல்லி கேட்குறான். என்னப்பா ஆளை உயிரோடு இருக்கிற ஆளை வந்து எப்படிப்பா ஏன்பா அது மாதிரி பேசுகிற அப்படின்னா, இல்லை சார் அவ்வளோ கேசவநாயகம் வந்து அவன் பண்ணியா இருக்கிற அநியாயத்துக்கு அவ்வளோ மனவேதனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன் இது மாதிரி சொல்லுங்கள்? பணம் சம்பாரித்து கேசவநாயகம் வந்து ஏன் இது மாதிரி என்ன செய்ய போகிறார் அவர் அவ்வளோ பணம் வச்சுக்கிட்டு? 5000 கோடிக்கு மேலே என்னுடைய எஸ்டிமேஷன் பிரகாரம் அவருடைய சொத்து மதிப்புங்கள். அப்புறம் அவர் கூட சார்ந்த ஒரு 10 பேரை நான் ஆல்ரெடி லிஸ்ட் பண்ணியிருக்கேன். எல்லாம் வந்து 300 400 கோடி, 300 கோடி, 400 கோடி, 500 கோடி, 600 கோடி, அது மாதிரி எல்லாம் கோடி கணக்கில் தான் வச்சுருக்காங்க எல்லாம்.
நம்ம கட்சி வந்து இன்னும் பவருக்கே வரல. பவருக்கே வராமே இவங்க இவ்வளோ வேலை பண்ணால் பவருக்கு வந்துட்டால் இவங்களை வந்து திராவிட கட்சி விட அதிக அளவில் தான் இவங்க எல்லாம் செய்வாங்க என்னுடைய கருத்து. இதெல்லாம் வந்து யோசனை பண்ணிவிட்டு தேசிய தலைமையும் ஸ்ட்ரிக்டாக எடுத்து ஒரு முடிவு எடுத்து அண்ணாமலையை மறுபடியும் மாநில தலைவர் ஆக்கிட்டு 2026 வரையும் அவர் தான் கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபுல் பவர் கொடுத்துடணும். 100% அதிகாரம் அவருக்கு கொடுத்துடணும். கேசவ விநாயகத்தை வந்து வைண்டப் பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் அவரை வைண்டப் பண்ணி வெளியில் அனுப்ப முடியுமோ அது செய்யணும். அவர் சார்ந்த ஊழல் மிகுந்த தலைவர்கள் யார் யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் கூட வெளியில் போகணும். வெளியில் போயிட்டு அப்போ தான் கட்சி வந்து உள்ளே கொஞ்சம் சிறப்பாக செயல்படக்கூடிய ஆளுங்க உள்ளே இருந்துட்டு கட்சி வளர்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி ஊழல்வாதிகள்லாம் உள்ளே வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் தடுப்பு மாதிரி, தடுப்பு அணைகள் மாதிரி இருந்துட்டு தண்ணி ஃப்ளோ ஆகாது. அங்கங்கே தடுப்பு அணை கட்டிட்டு தண்ணி எப்படி போகும் உள்ளங்க? அதனால் அதை வந்து இது பண்ணணும். இது என்னுடைய ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். இது என்னுடைய ஆதங்கம் மட்டும் இல்லை, பல லட்சம் தொண்டர்களுடைய, பாஜக தொண்டர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற தொண்டர்களுடைய ஆதங்கம் இது. ரொம்ப பேர் வந்து கஷ்டப்படுறாங்க, தொண்டர்கள் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்போ இருக்கிற மாவட்டமெல்லாம் இவங்க குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு எங்களெல்லாம் ஓரம் கட்டுறாங்க. நாங்கள் இவர் இத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கு வந்து அதிகமாக அந்த ஓட்டு இதிலே அதிகமாக வாக்கு எடுத்து வந்தவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கல. இப்போ பாருங்கள், திருப்பூரில் வந்து டாக்டர் அந்த அம்மா ஒரு மோகனப்பிரியான்னு சொல்லிட்டு அந்த அம்மா 2 ஓட்டு தான் வாங்கியிருக்காங்களாம், அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே 38 ஓட்டு ஒருத்தர் வாங்கி வச்சிருக்காரு, அவருக்கு கூட வாய்ப்பு கொடுக்கல. அது மாதிரி பல முறைகேடுகள் நடந்திருக்கு. அதனால் இங்கே இந்த இடத்து இந்த தோல்விக்கு இதுக்கெல்லாம் மொத்தம் இவர் கேசவ விநாயகம் தான் பொறுப்பு எடுத்துக்கணும். அவர் வந்து பல பேரை வந்து கெடுத்து வச்சிருக்காரு. பல பேர் கெடுத்து வச்சுக்கிட்டு எப்படி எப்படி திருடுறது, எப்படி இது பண்ணுறதுன்னு கெடுத்து வச்சிருக்காரு. அது வந்து கட்சி வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் நல்லதல்ல. அது வந்து ஜனங்களுடைய ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். இதை வந்து நம்ம முக்கியமாக எடுத்துகிட்டு தேசிய தலைமை இதை வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக இதை எடுத்துகிட்டு செயல்படணும்னு சொல்லிட்டு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பேர் வந்து Dr Rajendran Naidu, BE ME FIE D.Litt. என்னுடைய மொபைல் கான்டாக்ட் நம்பர் இது 9972504008. Again repeat my mobile number 9972504008. நன்றி, வணக்கம். Thank you.